அப்படியே ஓடிட்டோம். மக்கள் பொறுத்தவரை இன்றைக்கி இந்த வட்டத்தில் வந்து இப்போ இருக்கிற மேயர் பிரியான்னு நினைக்கிறேன் இல்லையா? அவங்க தானே? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பஞ்சாயத்து ஆதிசேஷ் நகர் பொண்ணு, ஆதிசேஷ் நகரில் ஒரு பொண்ணுக்கு ரேஷனில் பஞ்சாயத்து பண்ணுறாங்களா, அப்போ டிவியில் வந்துச்சு.
ஆ அதுதான் சொன்னேன் ஏற்கனவே நம்ம கோபி சொல்கிற மாதிரி திமுக கட்ட பஞ்சாயத்து சர்வசாதாரணம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு கட்ட பஞ்சாயத்து ஒரு பாவம் அவங்க கல்யாணம் பண்ணிங்கன்னா இவருக்கு என்ன, அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது. இப்போ யார் அவங்க அப்பா ராஜனா கூப்பிட்டு மிரட்டாத டிவிலேயே அவங்க வந்து பேட்டி கொடுத்து போயிருக்காங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டத்தில் என்ன இன்னும் மழை பெய்ட்டோம் அக்டோபரில் எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு பாருங்கள். அப்படி இந்த 74வது வட்டத்தில் மட்டும் இல்லை, சென்னையிலே சரி, இன்றைக்கி வந்து நம்ம வந்து வாங்கி கொடுத்த நிதியை ஒழுங்காக செலவு பண்ணாமல் நிறைவேற்றாமல் மக்களுக்கு துரோகம் செய்த ஒரு விடியாத அரசுனா அது திராவிட முன்னேற்ற கழக விடியாத அரசு தான். அது ஒரு ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது கூட ஒரு புத்தி கெட்ட ஒரு அரசுன்னு சொன்னால் இந்த திமுக அரசு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜு கட்டினாங்க இல்லையா, அங்கே இன்னும் அந்த ட்ரைனேஜ் கனெக்ஷன் பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க, இன்னும் பண்ணி தான் இருக்காங்க. அது இன்னும் வந்து அந்த வேலையை முடியல. இப்படி ஒவ்வொரு வட்டத்துலேயும் அடிப்படை கட்டமைப்பு வசதி முழுமையான அளவிற்கு மக்களுக்கு வந்து செய்து தராமல் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தி அதன் மூலம் வந்து மக்களை வந்து திசை திருப்பி ஏமாற்றுகின்ற அந்த ஒரு செயலைத்தான் இன்றைக்கு இந்த விடியாத அரசு செஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி அந்த வகையில் வந்து மக்கள் இன்றைக்கி வந்து ஒரு விழிப்போடு இருக்காங்க, தெளிவோடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்து ஒரு நரகாசுரன் ஒளிந்தான், அதே போல் இந்த நரகாசுர ஆட்சி திமுக ஒளிந்து மீண்டும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டிலே மலரும். எனவே அந்த வகையில் இன்றைக்கு மக்கள் பொறுத்தவரை இன்றைக்கு வந்து தெளிவாக இருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் வந்து மக்களை பொறுத்தவரை இனி போலியான வாக்குறுதிகள் கொடுத்து எந்த விதத்திலும் ஏமாற்ற முடியாமல் என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.